இன்று பேலெஸ் கான்லியின் பதில்கள்.
சரி, மனாசே பிசாச போல வாழ்ந்தான். ஆனா அவன் அந்த பாறையோட அடிப்பகுதியை அடிச்ச சமயத்துல, சில சமயங்கள்ல அந்த இருண்ட சிறைச்சாலையில அவன்கிட்ட மீண்டும் வெள்ளம் வந்துச்சு. தேவன் அவரோட ஜெபத்தை கேட்டு அவரை ரட்சித்தாரு. உங்களுக்கு தெரியுமா, அதாவது தேவன் உங்களை விட உங்கள் குழந்தைகளை அதிகமா நேசிக்கிறாரு. அவர் கண்டிப்பா அவங்கள அணுக முடியும். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. 2 நாளாகமம் 31:20-21 NKJV. இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். அடுத்ததாக நம்ம வாசிக்கும் விஷயம் 2 நாளாகமம் 32:1. இந்த காரியங்களுக்கு பிறகு தேவன் எசேக்கியாவை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்தார். அவர் என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் என்று அது சொல்லல. இக்காரியங்கள் நடந்தேறி வருகையில் அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். அந்த பதிவை நாம ராஜாக்கள்ல படிச்சா அவர் தொடர்ந்து அதை செஞ்சிருக்காரு. அவர் உண்மையிலே யூதாவின் பல நிறைஞ்ச நகரங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றினாரு. பின்னர் அவர் எருசலேமின் மீது தனது பார்வையை வச்சாரு, அதாவது எருசலேம் முழுக்கவும். என் நண்பரே, ஒரு வெற்றிக்கு பிறகு நமக்கு அதிக போர்களை நாம எதிர்பார்த்து இருக்கலாம். மீண்டும் இந்த விசுவாசமான செயல்களுக்கு பிறகு என்ன நடக்கும்னா, பிசாசு பயந்து விடுகிறது. இரண்டாவது சனகெரிப் வந்து எருசலேமை அழிச்சு மக்களையும் அடிமைப்படுத்தி வைக்கிறாரு. என் நண்பரே, நீங்க வெற்றி பெறுவதை பிசாசு என்னைக்குமே விரும்புறது இல்ல. 2 நாளாகமம் 32:20-23 என்ன நடக்குதுங்கிறத வாசிக்கலாம். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியும் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவர்களையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்ப பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாகி ரட்சித்து அவர்களை சுற்றுப்புறத்தாருக்கு விலகி ஆதரித்து நடத்தினர். அநேகம் பேர் கர்த்தருக்கென்று எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு உச்சிதங்களையும் கொண்டு வந்தார்கள். அவன் இதற்கு பிற்பாடு சகல ஜாதிகளின் பார்வைக்கு மேன்மைப்பட்டவனாய் இருந்தான். அடுத்த விஷயத்தை நம்ம வாசிக்கிறோம். வசனம் 24ல, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட்களுக்கு எந்த நாட்கள்? வெற்றி மற்றும் கொண்டாட்டம் மற்றும் விடுதலை நாட்கள், முன்னேறி சென்ற அந்த நாட்கள், கடவுள் வல்லமையுள்ள கரத்தை காட்டிய நாட்கள். மற்றும் அந்த நாட்களில் தான் இந்த விஷயங்கள் நடந்துச்சு. ஆமா, இப்போது திடீரென்று எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு இறக்க சூழ்நிலையில இருக்காரு. என் நண்பர், சில நேரங்களில் மழை பெஞ்சா அது கொட்டி தீர்க்குது. நமக்கு மிகவும் பிடிவாதமான ஒரு எதிரி இருக்கிறாங்க. அவங்க எளிதில விடுறதில்லை. நீங்க அவங்கள விட ரொம்ப பிடிவாதமா இருக்கணும். எசேக்கியாவுக்கு வழங்கப்பட்ட அடையாளம். உண்மையில இந்த கதை ஒவ்வொரு கோணத்துல இருந்தும் சுவாரஸ்யமானது. ஏசாயா வந்து, எசேக்கியா நீ அதை செய்ய போறதில்ல, நீர் மரிக்க போகிறீர் இப்படி சொல்லிட்டு ஏசாயா வெளியில கிளம்பி போயிடுறாரு. எசேக்கியா தன் முகத்தை சூரியன் பக்கம் திரும்பி அழ ஆரம்பிச்சு ஜெபம் செஞ்சு தன் இருதயத்தை தேவனிடம் ஊற்றினா. ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே தேவன் அவரை தடுத்து திரும்பி போய் எசேக்கியாவிடம் பேசு என்று கூறுகிறார். அவர் திரும்பி வந்து உன் விண்ணப்பத்தை கேட்டார், உன் கண்ணீரை கண்டார், அவர் உங்களுக்கு இன்னும் 15 ஆண்டுகள் கூட்டியுள்ளார். மேலும் அவர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் கொடுக்க போகிறார். நீங்கள் தான் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். கடவுள் சூரிய கடிகாரத்தில் உள்ள நிழலை 10 டிகிரி முன்னோக்கி செல்லச் செய்வார், அல்லது நீங்கள் விரும்பினால் அதை 10 டிகிரி பின்னோக்கி செல்லச் செய்வார். அது பின்னோக்கி செல்வதை நான் பார்க்க விரும்புகிறேன்னு எசேக்கியா சொல்றாரு. வானத்தை படைச்சவர், அவர் அதை செஞ்சு காட்டினாரு. சூரிய கடிகாரத்துல நிழலை 10 டிகிரி பின்னோக்கி செல்ல செய்தார். உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம் தான் இது. ஆனா அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். வசனங்கள் 25, 26. எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. எசேக்கியாவின் மனமேட்டிமையின் நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடியினால் கர்த்தருடைய கடுங்கோபம் எசேக்கியாவின் நாட்களிலே அவர்கள் மேல் வரவில்லை. அவர் உயர்ந்தார், தேவனுக்கு நன்றி செலுத்தினார். அவர் தன்னை தாழ்த்தி அழிவை தவிர்த்தார். இப்போது அது அவர் தயவின்படி திருப்பிச் செலுத்தவில்லை என்று சொல்கிறது. எனக்கு கிங் ஜேம்ஸ் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு செய்த நன்மையின்படி அவர் மீண்டும் செய்யவில்லைன்னு சொல்லுது. வேதத்துல சங்கீதம் 103:2-3 என்ன சொல்லுதுன்னா, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கின்னு சொல்லப்பட்டிருக்கு. எசேக்கியா பெற்ற நன்மை குணமாக்குதலின் பலனாகும். தேவனின் குணமாக்கும் கரம் அவரை தொட்டுச்சு. ஆனா அவரு மீண்டும் விடவே இல்லை. ஆமா, அவரு திரும்பவும் விடவே இல்லை. தேவன் தனது வாழ்க்கையில செய்த நன்மைக்கும் அவர் சரியா பதில் அளிக்கல. அதே அதிகாரத்தின் 31வது வசனத்துல என்ன நடந்ததுங்கிறத அது விவரித்து சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, ஆகிலும் பாபிலோன் பிரபுக்களின் ஸ்தானாதிபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்துக்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். ஏசாயா என்ன சொன்னாருங்கிறத நீங்க ஏசாயா 39ல வாசிக்கலாம். அது என்ன சொல்லுதுன்னா, எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு குணமடைந்தார், அவர் சொஸ்தமானார். அதாவது எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு குணமடைந்தார், அவர் சொஸ்தமானார் என்று பாபிலோன் ராஜா கேள்விப்பட்ட போது அவருக்கு பரிசுகளையும் கடிதத்தையும் அனுப்பினார்னு சொல்லப்பட்டிருக்கு. தூதுவர்கள் வருகிறார்கள், நாங்கள் இதை ஒன்றாக இணைக்கிறோம். அதாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று நடக்க இருப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். பாபிலோனியர்கள் உலகின் முன்னணி வானியலாளர்களாக இருந்தனர். அவர்கள் வானத்தை உன்னிப்பாக கவனித்தனர். மேலும் பிரபஞ்சத்தில் மிகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று நடந்திருப்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு காணப்படாத கரம் நினைத்து பார்க்க முடியாததை செய்தது. வெளிப்படையாக இது ஒரு உள்ளூர் அதிசயம் கிடையாது. தொலைதூர பாபிலோனிலோ நிழல்கள் பின்னோக்கி சென்றன. பின்னர் அவர்களுக்கு தகவல் கிடைத்தது, இவை அனைத்தும் யூதாவின் மன்னரான எசேக்கியாவுடன் தொடர்புடையது என்று. பரலோகத்தில் நடந்த இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம் யூதாவின் ராஜாவின் குணப்படுத்துதலோடு தொடர்புடையதாகும். பாபிலோன் ராஜா தூதர்களை அனுப்புகிறார். வானத்தையே அசைத்து ஒரு மனிதனை குணப்படுத்தக்கூடிய இந்த கண்ணுக்கு தெரியாத கரம் என்ன என்பதை நான் அறிய விரும்புகிறேன் என்று. நீங்கள் மேலும் கதையை படிச்சீங்கன்னா, தூதர்கள் வந்தார்கள். எசேக்கியா ஒரு முறை கூட தேவனை பற்றி குறிப்பிடவில்லை. அவன் செய்தது எல்லாம் அவனுடைய பொருட்களை காட்டுவது மட்டும்தான். அவர் சொல்லுகிறார், வாருங்கள், வந்து என் பொக்கிஷங்களை பாருங்கள், என் அனைத்து ஆயுதங்களையும் பாருங்கள், இந்த பொருட்கள் அனைத்தையும் பாருங்கள், இந்த கட்டிடங்களை எல்லாம் பாருங்கள், கட்டிடக்கலையை பாருங்கள். அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை பற்றி மட்டுமே பேசுகிறார். அவர் இரண்டாம் தர மன்னர் கிடையாது. அவர் தனது அனைத்து பொருட்களையும் காட்டிக்கொள்கிறார். ஒரு முறை கூட தேவனை குறிப்பிடவில்லை. உங்களுக்கு தெரியுமா, இந்த பாபிலோனிய ராஜாவை ஒரே உண்மையான கடவுளாக மாற்றுவதில் அவர் முக்கிய பங்கு வகித்திருக்கலாம். இயற்கைக்கு அப்பாற்பட்டவற்றுக்காக பசியுடன் இருந்ததால் அவர் தூதர்களை அனுப்பினார். இதன் பின்னணியில என்ன இருக்குங்கிறத அறிய அவர் பசியோட இருந்தார். எசேக்கியா, ஆமா, நாங்கள் சேவிக்கும் கடவுளே, நீங்கள் படிக்கும் வானங்களையும் நட்சத்திரங்களையும் நீங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தவர். அவற்றை அவர் தனது விரல்களால் படைத்தார். அவற்றை அவர் விரும்பும் வழியில் திருப்ப முடியும். பிரபஞ்சத்தை திருப்பும் அதே கை கீழேயும் வருகிறது. மேலும் அவர் தனது மக்களை குணப்படுத்தி ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். அவர் நம்மை மன்னிக்கிறார். அவர் நம் வாழ்வில் ஆர்வமாக இருக்கிறார். நீங்கள் அவரை அறியலாம்.
ஆனால் எசேக்கியா அதை ஒருபோதும் செய்யவில்லை. தேவன் செய்ததை பற்றி மக்களுக்கு சொல்லவில்லை என்றால் குணப்படுத்துதல், மன்னிப்பு மற்றும் ஆசீர்வாதத்தின் பலன்களை நாம நிராகரித்துக் கொண்டிருக்கிறோம். நாம நம்ம வாயை திறக்கணும். தேவனின் நற்குணம், அப்புறம் தேவனின் நெருக்கம், தேவனின் வல்லமை, தேவனின் கிருபை, அவர் நமக்கு எப்படி உதவினார், நம் ஜெபங்களுக்கு அவர் எவ்வாறு பதிலளித்தார் என்பதை பற்றி மக்களுக்கு சொல்லணும். அதே மாதிரி அவர் மக்களை எப்படி நேசிக்கிறாரு, தேவன் எப்படி தம் குமாரனை அனுப்பினார் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். நண்பர்களே, அவரை பற்றி எனக்கு தெரியல, ஆனா நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம் நண்பர்களே. டெமஷகரியன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் முழு சுவிசேஷ வணிக ஆண்கள் ஃபெலோஷிப்பின் நிறுவனர் ஆவார். அவர் இப்ப சில வருஷங்களா பரலோகத்துல இருக்காரு. அவரும் நானும் பல சமயங்கள்ல ஒன்னா சாப்பிட்டிருக்கோம். ஆனா நான் அவரை எனது நெருங்கிய நண்பர், நன்கு அறிமுகமானவர்னு சொல்ல மாட்டேன். ஒரு சமயம் நாங்க ஒன்னா உட்கார்ந்து சேர்ந்து உணவு சாப்பிட்டப்ப இந்த கதையை என்கிட்ட சொன்னார். இப்போ அவர் ஒரு புகழ்பெற்ற பால் வியாபாரியா இருந்தார். முழு சுவிசேஷ வணிக ஆண்கள் ஃபெலோஷிப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் பால் பண்ணைகளை வச்சிருந்தாரு. அவர் நாட்டிலேயே சிறந்த பால் உற்பத்தி செய்யும் பசுக்களை கொண்டவரா அறியப்பட்டுக்கிட்டு இருந்தாரு அந்த காலகட்டத்துல. இதுல ஏதோ ஒண்ணு இருந்துச்சு. எப்போதும் சிறந்த மாடுகளை வாங்கி முதலிடம் பெறுவாரு. இனவிருத்தி செய்ய காளைகளை வாங்கும்போது எப்பவுமே அவரு ஜாக்பாட் அடிப்பாரு. முழு சுவிசேஷ வணிக ஆண்கள் பெல்ஷோப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் பால் பண்ணைகளை வச்சிருந்தாரு. அவர் மாநிலத்துல சிறந்த பால் உற்பத்தி செய்யும் பசுக்களை கொண்டவரா இருந்தாரு. மற்ற பால் நிறுவனங்களில் ஒன்றின் தலைமை நிர்வாக அதிகாரிகளில் ஒருவர் டெமோஸை அழைத்து பேசினார். பாருங்க, நாங்க அனைவரும் தலையை சொரிந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க செய்வது போல் யாரும் சரியாக பெற முடியாது. உங்களால் எப்படி முடியும் என்று கேட்டார். டெமோஸ் சொன்னாரு, சரி, எனது குழுவில் ஒருவர் இருக்கிறார். அவர் உண்மையிலே எனக்கு ஆலோசனை வழங்குகிறார். மேலும் எந்த காளைகளை இனப்பெருக்க செய்ய வாங்கணும்னு என்கிட்ட சொல்றாரு. மேலும் அந்த பசுக்களை வாங்கணும், எங்கிருந்து பெற வேண்டும் என்று என்னிடம் கூறுகிறார். எங்கள் அணியில் உள்ள இந்த நபருக்கு நான் எல்லாவற்றிற்கும் கூறுகிறேன், முற்றிலும் புத்திசாலித்தனம் என்று. அவர் உங்களை அவருக்கு அறிமுகப்படுத்த விரும்புறேன்னாரு. அந்த நபர் உண்மையா? அதற்கு அவர் ஆமான்னாரு. மற்றவர் சந்தேகம் இல்லாம, சரி, நான் இவரை சந்திக்க போகிறேன், அதிக சம்பளம் கொடுத்து நான் அவரை அழைத்து செல்ல போகிறேங்கிறாரு. அவங்க மதிய உணவு சந்திப்பை ஏற்பாடு செய்யறாங்க. டெமோஸ் பூத்துல அமர்ந்திருக்காரு. அந்த நபர் உள்ள வராரு. அவர் இவரை வாழ்த்துறாரு. அவர் உட்கார்ந்தாரு. சரி, நீங்க சொன்ன அந்த மனிதன் எங்கன்னு கேட்டதுக்கு அவர் இங்க தான் இருக்காரு. எங்க பாத்ரூம் போயிருக்காரான்னு கேட்டதுக்கு இல்ல, பாத்ரூம்லாம் இல்ல, அவர் இங்க மேஜையில தான் இருக்காரு. அந்த நபர் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, ஆமா, பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னாரு. அவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் என்ன வழி நடத்துகிறார், என்ன செய்ய வேண்டும் என்று எப்போதும் என்னிடம் கூறுகிறார். பின்னர் அவர் ரட்சிப்பின் கதையை அவரோட பகிர்ந்துகிட்டார் மற்றும் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் பற்றி பேசினாரு. மேலும் அந்த நபரின் உலகத்தை அது உலுக்குச்சு. அதைத்தான் நாம மக்களுக்கு சொல்லி தேவனுக்கு மகிமை சேர்க்கணும். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில பெற்ற அனைத்து நன்மைகளுக்கும் நீங்க சேவை செஞ்சிருக்கீங்களா சொல்லுங்க? சில சமயங்கள்ல நமக்கு நினைவாற்றல் குறைவா இருக்கும்.
நான் ரட்சிக்கப்பட்டப்போ ஒரு சிறிய பெந்தெகோஸ்தே தேவாலயத்துக்கு போயிருந்தேன். மாலை ஆராதனை சாட்சியின் ஆராதனையாக இருக்கும். மக்கள் எழுந்து நின்று தேவன் தங்களுக்கு செய்த நன்மைகளை பற்றி பகிர்ந்து கொள்வார்கள். இந்த முதியவர் எழுந்து நின்று பகிர்ந்து கொண்டதை என்னால் மறக்கவே முடியாது. உங்களை சிலருக்கு நான் முன்பு சொன்ன கதை நினைவிருக்கலாம். அவர் சிறு வயதா இருந்தப்ப அவர் ஒரு இளம் இளைஞராக இருந்ததை நான் நினைக்கிறேன். அவர் ஒரு ஆற்றங்கரையில சுற்றி கொண்டிருந்தார். உண்மையிலே வேகமாக ஓடும் நீர்ல அவர் வழுக்கி விழுந்தாரு. அவருக்கு நீச்சலும் தெரியாது. நீரோட்டத்துல சிக்கி மீண்டும் மீண்டும் தண்ணீருக்கு அடியில போக ஆரம்பிச்சாரு. மேலும் அவரு வேகமான நீரோட்டத்துல துள்ளிக்கிட்டு இருந்தார். அப்போது நான் முழு மனதுடன் ஜெபித்தேன் என்று கூறினார். நான் சொன்ன, தேவனே நீர் என்னை காப்பாற்றினால் என் உயிர் உங்களுடையது. தேவனே நீர் என்னை காப்பாற்றினால் நான் உமக்காக வாழ்வேன் என்றார். சரி, கீழே யாரோ ஒருத்தர் அவர் கீழே விழுறத பாக்குறாரு. அங்க ஒரு பாலம் இருந்துச்சு. இந்த நபர் உண்மையிலே பாலத்தின் ஆதரவான ட்ரெஸ்டில்கள்ல ஏறி அங்கே இறங்கி அவரை பிடிச்சாரு. அவர் தண்ணீருக்கு அடியில இருந்தப்ப அவரது மேலங்கிகளோட அவரது தொங்கு திரைகள் மூலம் அவரை பிடிச்சு இழுத்துட்டு போனாரு. அவர் சாட்சியையும் பகிர்ந்துக்கிறாரு. அவர் இப்போது ஒரு வயதானவர். கண்ணுல கண்ணீர் வழிய தொடங்குச்சு. அவர் சொன்னாரு, நான் வறண்டு போன உடனேயே தேவனுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை மறந்துட்டேன். தேவனுக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற எனக்கு 30 வருடங்களுக்கு மேல ஆச்சுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நண்பர்களே, சகோதரரே, தேவன் உங்களுக்காக செய்த காரியங்களை பொறுத்தவரை நீங்க ஆவிக்குரிய மறதியை பெற்றிருக்க கூடாது. நீங்க அவருக்கு அளித்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். மேலும் அவரை பற்றி மற்றவர்கிட்ட சொல்லணும். எசேக்கியா கொடுக்காத மகிமையை நீங்க தேவனுக்கு கொடுக்கணும். அவர் உண்மையிலேயே அந்த சோதனையில தோல்வி அடைஞ்சார். அது சுவாரஸ்யமா இருந்தது. அது சொல்லுது, கர்த்தர் அவனை சோதிக்கும்படி அவரை விட்டு விலகினார். இப்போது வெளிப்படையா தேவன் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறாரு. ஆனா தேவன் இருக்கிறத பற்றி எந்த உணர்வும், தேவனிடத்துல வழி நடத்துதலின் எந்த உணர்வும், தேவனின் அபிஷேகம் பற்றிய உணர்வும் இருந்தா தேவன் அதை உயர்த்தினார். எசேக்கியாவின் இதயத்தின் உண்மை நிலை வெளிவந்தது. தேவன் உங்களுக்கு ஓரளவு செழிப்பை தருவாரு, வெற்றியின் அளவை கொடுப்பாரு. பின்னர் அவர் பின்வாங்கி நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று பார்ப்பார். நீங்க இன்னும் அவரை பத்தி பேசுவீங்களா? சொல்லுங்க, இன்னும் அவரை பத்தி பேசுவீங்களா? அவருடைய இரக்கத்தை பற்றியும் அவருடைய நற்குணத்தை பற்றியும் இன்னும் நீங்க பகிர்ந்துப்பீங்களா அல்லது மறந்துடுவீங்களா? அப்படித்தான் அவர் பார்ப்பாரு. தேவன் அதை எல்லா நேரத்திலையும் செய்யறாருன்னு நினைக்கிறேன். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. அவர் எல்லா காரியங்களையும் செய்யறாரு. அதாவது அவர் கூடவே இருக்கிறாரு. அவர் நம்ம கைவிடுறது கிடையாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தேவனின் பிரசன்னம் உங்ககிட்ட இருக்கும்போது அவருக்கு ஊழியம் செய்யறது எளிது. பரிசுத்த ஆவியின் முன்னோக்கிய வேகத்தை நீங்க உணரும் போது தேவனுக்கு சேவை செய்யறது எளிது. அவர் போயிட்டா, ஆமா அவர் போயிட்டாருன்னா அது நீங்க மட்டும்தான். அப்பதான் நம்ம இதயத்தின் உண்மையான நிலையை பற்றி நாம ஏதாவது கத்துக்கிறோம். ஓ, நாங்க சிறிய நினைவுகள் வைத்திருக்க விரும்பல. கதையில் வேறு ஏதாவது. எசேக்கியாவுக்கு இன்னும் 15 வருடங்கள் ஆயுட்காலம் கிடைக்க போகுதுன்னு ஏசாயா சொல்லி இருந்தாரு. எசேக்கியா கணக்கு போட்டிருக்க முடியும். மேலும் அவர் இறக்க போகும் நாள் அவருக்கு தெரியும். உங்களுக்கு எவ்வளவு காலம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிந்தா நீங்க எப்படி வாழ்வீங்க?
நீங்க எஞ்சி இருக்கும் நேரத்தை நீங்க உண்மையிலே தெரிஞ்சிருந்தா நீங்க பூமியிலிருந்து எப்போது வெளியே போறீங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க எப்படி அப்போ வாழ்வீங்க? எசேக்கியா தனது நேரத்தை ரொம்ப நல்லாவே பயன்படுத்தினாரு. ஆமா, நீதிமொழிகள் 25:1 அது என்ன சொல்லுதுன்னா, யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் மனுஷர் பேர்த்தெழுதின சாலமோனுடைய நீதிமொழிகள். எசேக்கியா சாலமோனின் அனைத்து பழமொழிகளையும் ஒன்று திரட்டி இன்று உங்கள் பைபிளில் இருக்கும் நீதிமொழிகளை ஒழுங்கமைத்தவர். அவர் தாவீதின் பல சங்கீதங்களை சேகரித்து ஒழுங்கமைத்து அவற்றை ஒன்றாக இணைத்தார். உண்மையில் சங்கீதம் 120 முதல் ஒருவேளை 134 வரை ஏதாவது 10 சங்கீதங்கள் எசேக்கியாவுக்கு தொடர்புடையது என்று நான் நினைக்கிறேன். அவர் உண்மையிலே வேதாகமத்தின் ஒரு பகுதியை எழுத தேவனால பயன்படுத்தப்பட்டார். நாம நன்றி சொல்ல நிறையவே இங்க இருக்கு. எசேக்கியாவின் காரணமாகவே பழைய ஏற்பாடு பாதுகாக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்டு ஒன்றா இணைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே பழைய ஏற்பாட்டு ஹீப்ரு வேத வசனங்கள் பல, நீங்கள் அவற்றை பார்த்தீங்கன்னா அவற்றின் பிரதிகள் பண்டையவை. அவற்றுக்கு அடுத்ததாக HZK என்ற முதல் எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியாவின் அரச கையொப்பம். இன்று நம்மிடம் பழைய ஏற்பாடு இருக்காது. ஆமா, இன்னைக்கு நம்ம கிட்ட பழைய ஏற்பாடு இருக்காது. இப்போது எஸ்ரா உண்மையில் பழைய ஏற்பாட்டை ஒன்றாக இணைக்கும் வேலையை முடிச்சாரு. ஆமா, எஸ்ரா உண்மையிலே பழைய ஏற்பாட்டை ஒன்றாக இணைக்கும் வேலையை செஞ்சு முடிச்சாரு. ஆனா தேவனுடைய வார்த்தையை நேசிக்க எசேக்கியா இல்லைன்னா நமக்கு அது இருக்காது. அந்த 15 வருடங்கள் நன்றாக கழிந்தது என்று நான் நிச்சயமா சொல்லுவேன். அவர் உலகம் முழுவதையும் மாற்றினார் என்பது உண்மை. ஆனா அவர் குணமடைந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு ஒரு மகனும் பிறந்தாரு. அந்த மகனின் பெயர் மனாசே. தேவனிடம் ஆயுசு கேட்காதிருந்தால் அவருடைய மகன் எப்படி இருந்திருப்பான் என்று எசேக்கியாவுக்கு தெரியுமா என்று ஆச்சரியமாகத்தான் இருக்கு நண்பர்களே. நாம் அதை 2 நாளாகமம் 33:1-2 எடுக்கிறோம். மனாசே ராஜாவாகிற போது 12 வயதாயிருந்து 55 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். வசனம் 9, அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழி தப்பி போக பண்ணினான். இப்ப தேவன் அந்த அந்நிய ஜாதிகளை வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திலிருந்து அகற்றினாரு. எல்லா தெய்வீக காலமும் இதுல அடங்கி இருக்கு. ஆனா அவர்களுடைய அக்கிரமம் மிகவும் அதிகமாகி விட்டதால அவர்கள் செய்தது போல் தேவன் அவர்களை இனியும் அனுமதிக்க முடியாது. அந்த நேரத்துல தான் தேவன் அவர்களை அகற்றினாரு. இஸ்ரவேலருக்கு தேசத்தை கொடுக்கறதுக்காக மட்டும் இல்ல, அங்குள்ள மக்களின் அக்கிரமத்தின் காரணமாகவும் தான். இங்க மனாசே தேவ மக்களை தேசத்தின் முந்தைய குடிமக்களை விட இன்னும் பொல்லாதவர்களாக மயக்கினாரு. இங்க நாளாகமம் மற்றும் 2 ராஜாக்கள்ல அவர் உடனடியாக மீண்டும் கட்டி எழுப்பிய சில விஷயங்களை நீங்க படிக்கலாம். தன் தந்தை எசேக்கியா உடைத்த அனைத்து பாகால் ஆலயங்களையும் அவர் மீண்டும் கட்டினாரு. எசேக்கியாவின் கீழ் நடந்த அனைத்து சீர்திருத்தங்களும் மறுமலர்ச்சி இந்த 12 வயது சிறுவன் அரசனான போது நிறுத்தப்பட்டுச்சு. ஆமா, இந்த 12 வயது சிறுவன் அரசனானப்ப அவன் நட்சத்திரங்களை வணங்கினான் என்று வேதம் சொல்லுது. அவன் எல்லா இடங்களிலும் சிலைகளை நிறுவினான் மற்றும் தேவனுடைய ஆலயத்துல கூட பேகன் சிலைகளை உண்டு பண்ணினான். அவன் தனது சொந்த குழந்தைகளில் சிலரை பேய் தெய்வங்களுக்கு பலியிட்டு அவர்களை உயிருடன் எரித்தான். அவன் சூனியம் மற்றும் மந்திரம் செய்தான். அவன் எருசலேமை ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை குற்றமற்ற இரத்தத்தால் நிரப்பினான் என்று கூறப்படுகிறது. அந்த மனிதன் ஒரு விசாரணையை அமைத்து தேவனை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் எதிராக வெகுஜன கொலைகளை அவன் செய்தான். அந்த பெரிய நகரத்தை அப்பாவி இரத்தத்தால நிரப்புனான். ஆமா, 2 நாளாகமம் 33:10-11 வாசிக்கிறோம். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். ஆகையால் கர்த்தர் அசீரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முச்செடிகளில் பிடித்து 2 வெண்கலச் சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். அது அவரை கொக்கிகளோட அழைத்துச் சென்றது என்று கூறப்பட்டிருக்கு. அது ஒரு மூக்கு கொக்கி என்று அர்த்தம். அவர்கள் மனாசேயின் மூக்கில் ஒரு வளையத்தை போட்டு அவரது மூக்கில் ஒரு வளையத்தை சங்கிலியுடன் இணைத்து சங்கிலிகளால் அவரை அழைத்துச் சென்றனர். அவர்கள் அவரை சிறைப்பிடித்து போனார்கள். இது 12 முதல் 13 வசனங்கள் இருக்கு. இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த சூழ்நிலையிலிருந்து அவர் திரும்பி வந்து மீண்டும் எருசலேமை ஆட்சி செய்யும் போது அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் முன்பு செய்த அனைத்து தீமைகளையும் நீக்குவதில் பணியாற்றுகிறார். அவர் அனைத்து பேகன் கோவில்களையும் உடைச்சாரு. மேலும் அவர் யூதா அனைவரையும் கர்த்தரை மட்டுமே வணங்கும்படி வற்புறுத்தினாரு. இப்போது இங்கிருக்கும் பெற்றோரின், அதாவது இங்க இருக்கிற பெற்றோரின் நலனுக்காகவும் வழிகெட்ட குழந்தைகளை பெறுவதற்காகவும் நான் மனாசேயை குறிப்பாக வளர்க்கிறேன். நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் நான் முழுமையற்றவன் அல்ல, ஆனா என்னால முடிந்ததை செய்தேன். எசேக்கியா சரியானவர் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். அவருடைய குறைகளை எல்லாம் நாங்க பார்க்கல. வேதம் பேசும் பெருமையுடன் அவருக்கு பிரச்சனைகள் இருந்தன என்பதை பற்றி வேறு சிலவும் இருக்கத்தான் செய்து சில காரியங்கள் சமரசம் செய்து கொண்டார்கள்.
அதை மறக்க எங்களுக்கு நேரம் இல்லை. நிறைய பெற்றோர்கள் நினைக்கிறது தெரியும். ஆமா, நான் முடிஞ்சதை செஞ்சேன், நாங்க தவறு செஞ்சோன்னா இப்போது என் குழந்தைகளை பார்க்கும்போது நாங்கள் அவர்களை தேவனின் வழியில் வளர்க்க முயற்சித்தோம். ஆனா பிசாசு அவர்களின் மூக்கில் வளையத்தை போட்டு இருப்பது போல இருக்கு. அவர்களின் நடத்தை மற்றும் அவர்களின் மதிப்புகள் மற்றும் அவர்கள் பேசும் விதம் மற்றும் அவங்களோட வாழ்க்கை முறை எல்லாமே அவர்கள் வளர்க்கப்பட்ட தேவனின் வழியை காட்டிலும் நம்மை சுற்றியுள்ள மோசமான கலாச்சாரத்தை தான் அது பிரதிபலிக்கின்றன. சரி, மனாசே பிசாச போல வாழ்ந்தாரு. ஆமா, ஆனா அவர் பாறையின் அடிப்பகுதியை தாக்கியப்ப சில சமயங்கள் அந்த இருண்ட சிறைச்சாலையில அது அவருக்கு மீண்டும் வெள்ளத்தை வரவழைத்தது. கண்களில் கண்ணீர் வழிந்தோடும் எசேக்கியா தன் குடும்பத்திற்காக ஜெபிப்பதையும் படுக்கைக்கு அருகில் மண்டியிட்டபடி தன் தந்தையை பார்த்து கொண்டிருந்தான். அவருடைய தந்தை எசேக்கியா தேவனுடைய வார்த்தையின் மீது கொண்டிருந்த அந்த அன்பையும் அவர் ஒரு வழிபாட்டாளர் என்பதையும் எல்லாவற்றிலும் தேவன் தான் முதன்மையானவர் என்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். அவர் சிறுவனா இருந்த காலத்திலிருந்தே அவர் தேவனுடைய வார்த்தையை கேட்டாரு. அவர் தேவனின் வார்த்தையை கேட்க ஆரம்பிச்சாரு. அவருடைய அப்பா சரியில்லாதவர் என்பதை தெரிஞ்சிருந்தாரு. ஆனா அவருடைய அப்பா தேவனை நேசிக்கிறதையும் அவர் தெரிஞ்சிருந்தாரு. அந்த சிறை அறையின் இருள் அவன் மீது அலை அலையாக வந்த அனைத்தின் நிமித்தமும் அவன் இருதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து வருத்தப்பட்டான். அவர் கூறுகிறார், தேவனே என்னை மன்னித்து விடு, உண்மையில் நான் அதை கொண்டு வந்திருக்க வேண்டும். மனாசேயின் பிரார்த்தனையின் நகல் மற்றும் வேறு சில பண்டைய நூல்கள் இருக்கு. அதை படிச்சா உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும். இந்த பையன் தன் பாவத்தை ஒப்புக்கொண்டான். அவன் எதுலையும் பின்வாங்கிறதே இல்லை. தேவன் அவனோட ஜெபத்தை கேட்டு அவனை மீட்டார். உங்களுக்கு தெரியுமா, கடவுள் உங்களை விட உங்கள் குழந்தைகளை அதிகமாக நேசிக்கிறாரு. அவர் உங்களை அடைய நிச்சயமா முடியும். உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா. சரி, நாங்க கற்றுக்கொண்டதை உங்களுக்கு பகிர்றேன். நாம கடந்து வந்த 7 எண்ணங்கள் இருக்கு. முதலாவது, நம்ம வெளியே வந்து அவருக்கு கீழ்ப்படிய துணிஞ்சா தேவன் திடீர் மற்றும் வியக்கத்தக்க விஷயங்களை செய்ய முடியும். இது எளிமையானதாக தோன்றலாம், மற்றவர்களுக்கு இது கேலிக்குரியதாக தோன்றலாம். ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், கீழ்ப்படியும் சிலரை கண்டுபிடிக்க முடிஞ்சா தேவன் வியக்கத்தக்க விஷயங்களையும் திடீர் விஷயங்களையும் செய்ய முடியும். ஆமா. இரண்டாவதா ஆவிக்குரிய ஜீவியத்துல முன்னேறும் போது நமது எதிரி எப்போதும் நம்மை எதிர்க்கத்தான் செய்வான். ஆனா நம்ம தேவனின் மீது நம்ம கண்களை வச்சா, நாம ஜெபித்தால் வெற்றி நிச்சயமாக பெறுவோம். மூன்றாவது, தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகள் மற்றும் ஆசீர்வாதங்களை பற்றி நாம பேசணும் மற்றும் மற்றவர்களிடம் நாம சொல்லணும். நாம் ஒவ்வொருவரும் அதை செய்யணும். நமக்கு பணிவு மற்றும் நன்றியுள்ள இதயங்கள் இருக்கணும். செழிப்பு நம் தலைக்கு செல்ல விடக்கூடாது. குறுகிய நினைவுகளை வைத்துக் கொள்ளாமல் தேவனை நாம எல்லாரும் சேர்ந்து புகழலாம். அவர் செய்ததை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லுவோம். நான்காவதா, மக்களுக்கு சுதந்திரமான விருப்பம் இருக்கு. மனாசே தனது தந்தை எசேக்கியாவை விட சிறந்த முன்மாதிரியை பெற்றிருக்க முடியாது. ஆனா அவர் தண்டவாளத்தை விட்டு வெளியேறினாரு. பெற்றோர்களாகிய நாங்கள் வழிகாட்டி தண்டவாளங்களை அமைக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் நாங்கள் செய்கிறோம். குழந்தைகள் அவர்கள் வளரும் போது அவர்கள் இந்த வழியில் செல்லப் போகிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையின் தண்டவாளங்களில் மோத வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். உங்களுக்கு தெரியும், சாலையை விட்டு வெளியேற வேண்டாம். ஆனா எங்கள் சிறந்த முயற்சிகள் இருந்த போதிலும் எங்கள சிலர் எங்க குழந்தைகள் தண்டவாளத்திலிருந்து விலகிச் செல்வதை நாங்க கண்டு இருக்கிறோம். உங்களை நீங்களே அடித்துக்கொண்டு, ஓ, நான் இதை விட சிறப்பா செஞ்சிருக்கணும், நான் இன்னும் அதிகமாக செஞ்சிருக்கணும், நான் அதிகமாக ஜெபித்திருக்கணும், நான் இதை செய்யல அதை செய்யல. இல்ல நண்பரை, கண்டிக்கிறார். அது பிசாசின் வார்த்தை. உண்மையிலே இது பிசாசின் புதைமணல். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றால் நீங்க மனம் திரும்புங்க. தேவன் நமக்கு சுதந்திரமான விருப்பத்தை கொடுத்திருக்கார். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன். ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன். நான் விரும்புறதால தேவனை வணங்குறது என்னுடைய சுதந்திர விருப்பம். நான் விரும்புவதால அவருக்கு ஊழியம் செய்யறேன். இது அவருடைய திறமைக்கான எனது பதில் என்பதை நான் அங்கீகரிக்கிறேன். அவர் தான் என்னுள் வேலை செய்கிறார், எனக்கு விருப்பத்தையும் தராரு. ஆனா நாளின் முடிவுல என்கிட்ட ஒரு விருப்பம் இருக்கத்தான் செய்யுது. ஐந்தாவது, தேவன் தனது அன்புக்குரியவர்கள் எவ்வளவு மோசமாக தோன்றினாலும் அவரால் நிச்சயமா காப்பாற்ற முடியும். மனாசேயை விட சிறந்த உதாரணம் கிடையாது. தேவன் அவனை காப்பாற்றினார். ஆறாவது, ஒரு நபரின் மாற்றம் உண்மையானது என்றால் அதை ஆதரிக்க நடவடிக்கைகள் இருக்கும். யோவான் ஸ்நானகன் இஸ்ரவேலர்கிட்ட மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்றார். மனம் திரும்புதல் உண்மையானதுன்னா, மனம் மாற்றமும் உண்மையானதுன்னா ஒரு கட்டத்துல அதை ஆதரிக்க பலன் இருக்கும். மேலும் நேரம் கொடுக்கப்பட்டா கனி இல்லை என்றால் எப்போதாவது ஒரு வேர் இருந்திருந்தா என்பது சந்தேகம்னு நினைக்கிறேன். உண்மையான விசுவாசம் கனிகளை தருது. உண்மையான விசுவாசம் நற்கிரியைகளை செய்கிறது. இறுதியில அது அப்படித்தான் இருக்கணும். விஷயம் உண்மையா இருந்தா அதை ஆதரிக்க எப்போ நடவடிக்கைகள் இருக்கணும். பின்னர் இறுதியா நீங்க எவ்வளவு மோசமா இருந்தீங்க அல்லது எவ்வளவு தாழ்த்தப்பட்டீங்க என்பது முக்கியம் இல்ல. நீங்க தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி அவருடைய குமாரனாகிய இயேசுல விசுவாசம் வச்சா அவர் உங்களை பிசாசின் வல்லமையிலிருந்து விடுவிச்சு அவருடைய கிருபையின் ஒளியில உங்களை நிச்சயமா உயர்த்துவார்.
இன்னைக்கு உங்களை ஊக்குவிக்க விருப்பப்படுறேன். உங்க முழு இருதயத்தோட கர்த்தரை நம்புங்க. உங்க சொந்த சிந்தனையில சாஞ்சிக்காதீங்க. உங்க எல்லா வழிகள்லையும் அவரை அங்கீகரிங்க. அவர் உங்களை வழி நடத்துவாரு. அவர் உங்களுக்கு அதிகாரம் தருவாரு. அவர் நீங்க போக வேண்டிய பாதையை காண்பிப்பாரு. மேலும் தடைகளை அகற்றுவாரு. அன்புள்ள நண்பரே, நான் நெருங்கும் போது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், நீங்க தேவனால அறியப்படுறீங்க. நீங்க தேவனால நேசிக்கப்படுறீங்க. அவர் உங்களை பார்க்கறாரு. உங்க சூழ்நிலைகளையும் உங்க கஷ்டங்களையும் அவர் தெரிஞ்சிருக்காரு. நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன், அவரை தேடுறதுக்கு அவர் உங்களுக்கு உதவுவார்னு நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் நீங்க அவரை கண்டுபிடிப்பீங்க. முழு மனசோட பாருங்க. எங்களை ஆதரிக்கிறவங்களுக்கும் இந்த ஊக்கத்தை மற்றவங்களுக்கு கொண்டு சேர்க்கும் உங்களுக்கும் நன்றின்னு சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். நீங்க உற்சாகப்பட்டிருந்தீங்கன்னா இதே ஊக்கத்தை உலகெங்கிலும் உள்ள மற்ற மக்களுக்கும் கொண்டு வர எங்களுக்கு உதவுமாறு ஏன் நீங்க ஜெபம் செய்யக்கூடாது? அதே மாதிரி அடுத்த முறை உங்களை சந்திக்கும் முறை தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நாம மீண்டும் சந்திக்கலாம்.
இந்நிகழ்ச்சியை சாத்தியமாக்க உதவி செய்கிற பேலஸ் கான்லியின் பதில்களின் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.